முதலாவது கபாலி படத்துக்கு வாழ்த்துக்கள். எனக்கு மூன்று கேள்விகள். கபாலி திரைப்படத்திலே ஆஹ், அதிகப்படியான வந்த வசனம் மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சிக்கு பின்னாடி இருக்க ஏதாவது கருத்து இருக்கா, இல்லை சும்மாவே இருந்தா? இரண்டாவது கேள்வி என்னவென்னு சொன்னால், மெட்ராஸ் படத்திலும் சரி இந்த கபாலியிலும் சரி தலித் அரசியலை மையப்படுத்தி தலித் அரசியலினுடைய சுய லாபத்திற்காக தலித் பிரிவினைவாதம் ஏற்படுத்தப்படுகிறது. ஏற்கனவே ஒரு தோழர் கேட்ட விதமாக தலித் ஒற்றுமையை பற்றி உங்கள் கருத்து என்ன, தலித் அரசியலை பற்றி உங்கள் கருத்து என்ன? மூன்றாவதான க- கேள்வி என்னவென்று சொன்னால், இன்றைய தலித் விடுதலைக்கு அறிவு சார்ந்த அம்பேத்கர் தேவையா அல்ல வல்- அல்லது வன்முறை கலந்த கபாலி தேவையா? மூன்று.
இல்லை, அது கடைசி கேள்வி. பண்பாட்டு அளவில் மாற்றங்கள் நிகழும், அறிவுசார் அந்த அம்பேத்கர் தான் இங்கே தேவை. வன்முறை அவரே வேணான்னு சொல்லிட்டு நிராகரிச்சிருக்காரு. அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அப்புறம் வந்து மகிழ்ச்சி வந்து நான் ரொம்ப நாளாக பேசிட்டு இருக்கிற ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை செம சூப்பராக இருக்கும். அப்புறம் திரும்ப என் பொண்ணுக்கே வருவேன், மகிழ்னி என் பொண்ணு பேர். அதனால் வந்து அது கொஞ்சம் லைஃப்லேயே இருக்கிற ஒரு விஷயம். தலித்து ஏன்னா இப்போ எல்லாமே பேச வந்து தலித்துக்குள்ளே இருக்கிற உட்சாதி பிரிவு உட்சாதி பிரிவு பற்றி தான் பேசிட்டு இருக்கிறோம். நிச்சயமாக அது இருக்கக்கூடாதுன்ற யோசனை மட்டும்தான் எனக்கு வந்து இப்போ கூட வந்து என்னை ஒரு குறிப்பிட்ட சாதி சார்ந்து என்னை ஒதுக்குறதே வந்து எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா தலித் சமூகமாக நம்ம ஒன்றுபட்டால் மட்டுமே தான் நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து எதிர்க்க முடியும், பேச முடியும், பவர்ஃபுல்லாக ஆக முடியும் அப்படின்ற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. அதனால் வந்து சமூகம் வந்து ஒன்றாகணும் அப்படின்ற ஐடியா வந்து எனக்கு இருக்குது.